OnePlus உடைய ஃப்ளாக்ஷிப் மொபைல் ஃபோனை யாராச்சும் செலக்ட் பண்ணி வாங்குறாங்க அப்படின்னா மூணு காரணத்துக்காக வாங்குவாங்க. ஃப்ளாக்ஷிப் ப்ரீமியம் செக்மெண்ட்ல ஸ்டேடியான டிசைன், நம்பகமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ், ப்ளஸ் க்ளீனான சாஃப்ட்வேர். இந்த நம்பிக்கைக்கு ஏத்தாப்புல OnePlus தொடர்ந்து நிறைய மொபைல் ஃபோன்ஸ் இந்தியா லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஃப்ளாக்ஷிப் செக்மெண்ட் மட்டும் இல்லாமல் மிட்ரேஞ்ச் செக்மெண்ட்லையும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மொபைல் ஃபோன்ஸ் லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வருஷம் அவங்க லான்ச் பண்ண அந்த oneplus 12 mobile ஃபோனை பார்த்தீங்க அப்படின்னா நான் கொஞ்ச நாளாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ என்னுடைய அனுபவம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத உங்களோட இந்த பதிவை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த oneplus 12 mobile ஃபோனுக்கு நம்ம அன்பாக்சிங் போடலன்னு நினைக்கிறேன். ஸோ இருந்தாலும் பாக்ஸுக்குள்ளே என்னென்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு குயிக்காக உங்களுக்கு காமிச்சிடுறேன். இதுதான் அந்த OnePlus 12 box packaging. நீங்கள் யூஸ்வலாக பார்க்கக்கூடிய OnePlus mobile ஃபோன்ஸோடைய பாக்ஸ் பேக்கேஜிங்கோட டிசைன் தான், வேறு எங்கேயுமே சேஞ்ச் பண்ணல நீங்கள் நினைக்கலாம். பட் இந்த எழுத்துல பார்த்தீங்க அப்படின்னா சின்ன ஒரு இம்ப்ரெஷன் இருக்குது, அது ஒன்று தான் சேஞ்ச், மற்றபடி எல்லாமே சேம் தான். பின்புறத்தில் ப்ராடக்டினுடைய எல்லா விவரங்களும் போட்டிருக்காங்க. ஸோ உள்ளே திறந்து பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது ஒரு குட்டி பாக்ஸ் நீங்கள் பார்க்கலாம். ஸோ அந்த பாக்ஸுக்குள்ளே இந்த மொபைல் ஃபோனை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு TPU gel case கொடுத்துருக்காங்க. User manual, safety information, red cable கிளப்புக்கான ஒரு மெம்பர்ஷிப் கார்டு, ஸ்டிக்கர்ஸ், இந்த மாதிரி எக்கச்சக்கமான டாக்குமெண்டேஷன் கொடுத்துருக்காங்க. சிம் எஜெக்டர் பின்னும் இருக்கு. அதை எடுத்துட்டு பார்த்தோம்னா இந்த மொபைல் ஃபோன் oneplus 12 நம்ம கிட்ட வந்திருக்க கலர் பார்த்தீங்க அப்படின்னா சில்கி பிளாக், இது தவிர ஃப்ளோயி கிரீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது கலரும் அவங்க அறிமுகப்படுத்திருக்காங்க. அப்புறமா ஒரு 100 வாட்டுக்கான charger, USB Type C cable கொடுத்துருக்காங்க. Type A to Type C cable இருக்கு. இது எல்லாமே ஓரமாக வச்சுட்டு இந்த மொபைல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2-3 ஜென்ரேஷனாக அவங்க டிசைனை மாற்றவே கிடையாது. 11ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே டிசைன் தான், எந்த தப்புமே கிடையாது இதில். ஏன்னா அந்த டிசைன் நல்லா இருக்கு, ஒர்க் அவுட் ஆகுது, மக்களுக்கு பிடிச்சிருக்கு. என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா இப்போ oneplus 12 வாங்கிட்டு இப்படியே பேசிட்டு போனோம் அப்படின்னா தூரத்துல பார்க்குறவர் வந்து நீ OnePlus 10 வச்சிருக்கியா 11 வச்சிருக்கியா அப்படிங்கிறது தெரியாது. அவருக்கு வந்து எல்லாமே ஒரே மாதிரி தான் தெரியும். இது பெரிய விஷயம் இல்லைன்னு நினைச்சீங்க அப்படின்னா பரவாயில்ல, எனக்கு பெரிய மேட்டர் கிடையாது. பட் நல்லா இருக்கு, அதோட பில்டு குவாலிட்டி சூப்பராக இருக்கு. கையில பிடிக்கிறதுக்கு இந்த சில்கி பிளாக்னுடைய அந்த ஃபினிஷிங், மேட் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் எங்கேயுமே ஒட்டாது, நல்ல ஒரு கிரிப் உங்களுக்கு கிடைக்குது. மொபைல் ஃபோன் கர்வ்டு டிஸ்பிளே அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்க கையில் பிடிச்சி யூஸ் பண்ணுறதுக்கு எங்கேயுமே ஷார்ப் கார்னர்ஸ் கிடையாது. நீங்கள் பார்க்கக்கூடிய மற்ற OnePlus mobile ஃபோன்ஸை விட இதில் இருக்கக்கூடிய கேமரா ஹம்பனுடைய சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பெருசாக இருக்குது. மொபைலோடைய வெயிட்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம சராசரியாக பார்க்கக்கூடிய OnePlus mobile ஃபோன்ஸை விட கொஞ்சம் கூட 220 கிராமு. திக்னஸ்மே பார்த்தீங்கன்னா 9.2 mm. IP68க்கான வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் கொடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா அது இல்லைங்க, IP65 கொடுத்துருக்காங்க. தண்ணி ஏதாச்சும் ஆக்சிடென்டலாக பட்டுச்சு அப்படின்னா மொபைல் ஃபோனுக்கு ஒன்றும் வராது. இந்த தண்ணி வச்சு இன்னொரு விஷயமும் இந்த மொபைல் ஃபோனில் இருக்குது, அதையும் அப்புறமா சொல்கிறேன். மொபைலுடைய கீழ்ப்புறத்தில் உங்களுக்கு USB Type-Cக்கான ஒரு போர்ட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு சிம் கார்டு ட்ரே இருக்குது. இது வந்து dual SIM card tray, SD கார்டுக்கான support கிடையாது. அதுக்கு பக்கத்தில் ஒரு மைக் கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கர் கீழேயும் இருக்குது, மேலே டாப்லையும் பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஸ்பீக்கர் இருக்குது. டாப்பில் இன்னொரு விஷயம் புதுசாக ஆட் பண்ணியிருக்கிறது அவங்க IR board. So உங்களுக்கு ரிமோட் கண்ட்ரோலாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு பக்கத்தில் நாய்ஸ் கேன்சலிங் மைக் கொடுத்துருக்காங்க.
சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அலர்ட் செட்டர் வந்து லெஃப்ட்டுக்கு தள்ளிட்டாங்க, ரைட்லேருந்து லெஃப்ட்டுக்கு வந்துருச்சு. இது வந்து எனக்கு இந்த மாதிரி ஃபிங்கரை வச்சு கண்டுபிடிச்சி, ஏன்னா மொபைல் ஃபோனே பெரிய mobile phone, 6.82 inch mobile phone வந்து கை விரல் பெருசாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க ஈஸியாக யூஸ் பண்ணலாம். பட் விரல் சிறுசாக இருந்துச்சு அப்படின்னா அப்படி மொபைல் ஃபோன் அப்படிலாம் தடப்பி அப்படி மேலே தொட வேண்டியதாக இருக்குது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா பவர் பட்டன் மற்றும் வால்யூம் ராக்கர்ஸ் எல்லாமே உங்களுக்கு டச் பண்ணுறது ஃபீல் பண்ணுறதுக்கு ஈஸியாக தான் இருக்குது. ஸோ டிசைனில் எனக்கு பெருசாக எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. ரொம்ப பார்த்து சொல்லணும் அப்படின்னா அவங்களுடைய இந்த ஃப்ளாக்ஷிப் மொபைல் ஃபோன்ஸில், டாப் அண்ட் மொபைல் ஃபோன்ஸில் மட்டும் தள்ளி நின்று பார்க்குறவங்களுக்கு இவன் வந்து OnePlus ஒரு டாப் அண்ட் மொபைல் ஃபோன் வச்சிருக்காண்டா அப்படின்னு தெரியுற அந்த அந்த ப்ரெஸ்டீஜ் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அதுக்காக லைட்டாக டிசைனில் ஏதாச்சும் சேஞ்ச் கொண்டு வந்திருக்கலாம். இப்போ இந்த மொபைலினுடைய டிஸ்பிளே OnePlus 12 வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 6.82 inch LTPO AMOLED panel கொடுத்துருக்காங்க. 1 ஹெர்ட்ஸ்லேருந்து 120 ஹெர்ட்ஸ் வரைக்கும் வேரியபிள் ரிஃப்ரெஷ் ரேட் உங்களுடைய ஆப்போட யூசேஜை பொறுத்து உங்களுக்கு மாறிக்கும். இது வந்து 2K resolution support பண்ணக்கூடிய டிஸ்பிளே. நல்ல டிஸ்பிளே பிரைட்டாக இருக்குது. அவுட்டோர் கண்டிஷன்ஸில் வேற லெவலில் எங்களுக்கு ரொம்ப கிளியராக இருக்குது. நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நீங்கள் பார்க்குறப்போ நீங்கள் என்ன எடுத்தீங்க அப்படின்னு க்ளீனாக அனலைஸ் பண்ண முடியுது. நீங்கள் ப்ரௌஸ் பண்ணுறதா இருக்கட்டும், படங்களாக இருக்கட்டும், எது நீங்கள் பார்த்தாலும் எல்லா லைட் கண்டிஷன்ஸ்லையும் இந்த டிஸ்பிளே பிரைட்டாக இருக்குது. டால்பி விஷன் சப்போர்ட் பண்ணக்கூடிய டிஸ்பிளே, HDR10+க்கான சப்போர்ட் இதில் இருக்கு. இன்னும் இரண்டு விஷயங்கள் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிருக்காங்க. என்னன்னா PWM dimming ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால என்ன அப்படின்னா உங்களுக்கு லோ பிரைட்னஸ்லேயே இப்போ லைட்டெல்லாம் ஃபுல்லாக ஆஃப் பண்ணிட்டு நைட் நம்ம படுக்க போகிற நேரத்தில் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணாதீங்க. பட் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்க அந்த லோ லைட்டில் சில மொபைல் ஃபோன்ஸ் ஃபிளிக்கர் ஆகும். ஸோ அந்த ஃபிளிக்கரிங் கூட இதில் இல்லாத மாதிரி உங்களுக்கு PWM டிம்மிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹை ரிஃப்ரெஷ் ரேட் கொண்ட ஒரு டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஆக்வா டச் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ஆட் பண்ணிருக்காங்க. ஸோ தண்ணி ஏதாச்சும் பட்டுச்சு அப்படின்னா மழையில நம்ம மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். சில மொபைல் ஃபோன்ஸ்ல அந்த டிஸ்பிளே வந்து தண்ணி எது விரல் எது அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆகி டக்கு டக்கு டக்குன்னு மேலே இங்க கோஸ்ட் ஸ்டிச்சிங் மாதிரி அங்கங்க ஓடும். ஸோ அதெல்லாம் இல்லாம இதுல அக்வா டச் கொடுத்துருக்கறனால எது தண்ணி எது விரல் அப்படின்னு சொல்லி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிச்சு உங்களுக்கு தண்ணியில நீங்க மொபைல் ஃபோன் பட்டுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நீங்க ஆக்சஸ் பண்ணாலும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆக்சஸ் பண்ணலாம். ஸோ டிசைன் அண்ட் டிஸ்பிளே திருப்திகரமாக இருக்கு. அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேமரா. ஸோ இங்கே தான் யூஸ்வலாக OnePlus வந்து நமக்கு நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு இட்ரேஷன் ஒவ்வொரு ஜென்ரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கு. அதுவும் இப்போ இந்த ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா இப்போ 4th generation Hasselblad camera இது. ஸோ நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் ஹார்ட்வேர், மெயின் ஹார்ட்வேர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 50 மெகா பிக்சல் ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனோட கொண்ட சோனியினுடைய LYT 808 அப்படின்னு சொல்லக்கூடிய சென்சர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் 64 மெகா பிக்சல் ஆம்னிவிஷன் சென்சர் கொண்ட ஒரு டெலிஃபோக்கஸ் லென்ஸ், பெரிஸ்கோப் லென்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து 3x வரைக்கும் உங்களுக்கு ஆப்டிகல் ஜூம் உங்களுக்கு கொடுக்குது. அப்புறம் 48 mega pixel ultra wide angle கேமராவும் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய அந்த டிஸ்பிளேக்கு நேர இருக்கக்கூடிய அந்த பொட்டு நாச்சில் பார்த்தீங்கன்னா அங்க ஒரு 32 மெகா பிக்சல் கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தடவை ஃபிளாக்ஷிப்லையும் 32 மெகா பிக்சல்ல 4K 30 FPS video recording கொடுத்துருக்காங்க. ஸோ ரியர்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 8K வரைக்கும் நீங்க ஷூட் பண்ணலாம். கேமரா குவாலிட்டி எப்படி இருக்கு அதுதான் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமா இருப்பீங்க. ஸோ OnePlusல இருந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நான் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கிற இந்த OnePlus fold mobile பார்த்தீங்க அப்படின்னா இதோடைய கேமரா அதே தான், ஹார்ட்வேர் இதில் எந்த சேஞ்சும் கிடையாது, இதில் கொண்டு வந்திருக்காங்க. பட் என்ன ஒரு வித்தியாசம்னா, இப்போ நான் அந்த OnePlus fold நான் ரிவ்யூ பண்ணுறப்போ இதில் கேமரா சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். பட் நான் சொல்ல விட்ட விஷயம் என்ன அப்படின்னா, ஃபோல்டபுள் மொபைல் ஃபோன்ஸ்லேயே one of the best camera அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கணும். இதை அது உண்மைதான். அதே கேமராவை இவங்க இங்கே வைக்கிறப்போ இதை வந்து மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய மற்ற காம்படிஷன் நம்ம கம்பேர் பண்ணுறோம், ஒரு ஐஃபோனோ ஒரு சாம்சங் கேலக்ஸி எஸ் சீரீஸில் நம்ம கம்பேர் பண்ணுறப்போ அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணல. இருந்தாலும் போன ஜென்ரேஷனுக்கும் இந்த ஜென்ரேஷனுக்கும் OnePlus 11க்கும் OnePlus 12க்கும் பார்த்தீங்க அப்படின்னா லீப்ஸ் அண்ட் பவுண்ட்ஸ் டிஃபரன்ஸ் இருக்கு. அவ்வளோ தூரத்துக்கும் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இந்த டைனாமிக் ரேஞ்செல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கு. ஒயிட் பேலன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இந்த கேமரா எடுக்கக்கூடிய ஃபோட்டோஸ் நல்ல வார்மாக நம்ம பார்க்கறதுக்கு நம்ம கண்ணுக்கு பிளசண்டாக இருக்கிற மாதிரி இருக்கு. ஓவர் சுச்சுவேஷன் கண்டிப்பாக கிடையாது. லைட் நல்லா இருந்துச்சு அப்படின்னா பிரைட்னஸ் சூப்பராக இருக்கு. லோ லைட் ஃபோட்டோகிராஃபிஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா கலர்ஸ் அப்படியே ரிட்டர்ன் பண்ணி உங்களுக்கு ஷார்ப்பான இமேஜ் கிளிக் பண்ணுது. இருந்தாலும் இந்த எக்ஸ்போஷர் பார்த்தீங்க அப்படின்னா ஹைலைட்ஸ் பல இடங்கள்ல கிளிப்பிங் நான் பார்த்துட்டேன். ஸோ இந்த ஹைலைட் கிளிப்பிங்னா என்ன, எதுக்காக சில இடங்கள்ல ஓவர் எக்ஸ்போஷர் ஆயிருக்கு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக வந்து இந்த மொபைல் ஃபோனுடைய கேமரா வீடியோ ஒன்று போடுறேன், கேமரா ரிவ்யூ வீடியோ ஒன்று போடுறேன். ஸோ அதில் வந்து உங்களுக்கு ஹிஸ்டோகிராம் கிராஃப் எல்லாம் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பட் நம்ம நார்மல் கண்ணுக்கு பார்க்குறப்போ எல்லாமே நல்லா இருக்கு. ஏதாச்சும் ஒரு இடத்துல கொஞ்சம் லைட் சோர்ஸ் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஓவர் பிரைட் ஆகி அங்கே இடத்துல என்ன இருக்குன்னு தெரியாத அளவுக்கு கிளாரிட்டி வந்து கிளாரிட்டி மிஸ் ஆகிறது தான் ஹைலைட் கிளிப்பிங் அப்படிங்கிறது. மற்றபடி போர்ட்ரேட் ஷாட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹாசல்பிளாடோடைய டெக்னாலஜி யூஸ் பண்ணி அந்த போர்ட்ரேட் ஷாட்ஸ் எடுக்கிறப்போ எட்ஜ் டிடெக்ஷன் மற்றும் பேக்ரவுண்ட் பிளரிங் சூப்பராக இருக்குது. அது தவிர அந்த இமேஜை பார்க்குறதுக்கே நல்ல பிளசண்டாக ஸ்மூத்தாக பட்டரி ஃபீலிங் எனக்கு கொடுக்குது. 3x optical zoom கொண்ட அந்த பெரிஸ்கோப் லென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பெர்ஃபார்ம் பண்ணுது. நல்ல ஒரு ஃபோட்டோஸ் நீங்கள் எடுக்கிறப்போ தள்ளி தூரத்தில் இருக்கக்கூடிய இமேஜை கூட நீங்கள் டக்கு நீங்கள் கிளிக் பண்ணுறப்போ எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த அல்ட்ரா வைட் ஆங்கிள் கேமராவும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஓரளவுக்கு ஷார்ப்பாக இருக்குது. 48 மெகா பிக்சலில் உங்களுக்கு எட்ஜ் எல்லாம் ரொம்ப கிளிப்பிங் இல்லாமல் ரொம்ப சாஃப்ட்னஸ் இல்லாமல் உங்களுக்கு ஓரளவுக்கு ஷார்ப்பாக நல்லா கரெக்ட் பண்ணி நல்லா ப்ராசஸிங் பண்ணி எக்கச்சக்கமாக இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அந்த 32 மெகா பிக்சல் ஃப்ரண்ட் கேமரா பார்த்தீங்கன்னா செல்ஃபிஸ் லைட் கண்டிஷன் க்ளோவாக இருந்தாலும் சரி, லைட் கண்டிஷன் நல்லா இருந்தாலும் சரி, நல்லா நீங்கள் செல்ஃபிஸ் நீங்கள் எடுக்கலாம். எல்லா விதத்திலையும் ஓவரால் அந்த கேமராவுடைய பெர்ஃபார்மன்ஸ் OnePlus 11 நான் கம்பேர் பண்ணுறப்போ OnePlus 12 வந்து லீப்ஸ் அண்ட் பவுண்ட்ஸ் டிஃபரன்ஸ் இருக்கு, நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் ஃபிளாக்ஷிப் அப்படின்னு அவங்க சொல்றதுனால நான் சொல்றேன், அவங்க ஃபிளாக்ஷிப் கில்லர்னு சொன்னாங்க அப்படின்னா எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க ஃபிளாக்ஷிப் அப்படின்னு சொல்றதுனால இன்னைக்கு மார்க்கெட் இருக்கக்கூடிய ஐபோன், சாம்சங் அவங்களுடைய ஃபிளாக்ஷிப் மொபைல் ஃபோன்ஸ்லாம் பார்க்குறப்போ இதோடைய கேமரா பெர்ஃபார்மன்ஸ் அந்த லெவலுக்கு இன்னும் வரல. ஆனால் கேமராவில் ஒத்துக்கிறோமோ இல்லையோ, பெர்ஃபார்மன்ஸில் ஃபிளாக்ஷிப்புக்கெல்லாம் ஃபிளாக்ஷிப்பு இந்த OnePlus 12 வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸுங்க. Snapdragon 8 Gen 3 ப்ராசரை எவ்வளோ தூரத்துக்கு பெர்ஃபெக்டாக ஆப்டிமைஸ் பண்ண முடியுமோ அருமையாக ஆப்டிமைஸ் பண்ணியிருக்காங்க. LPDDR5 RAM இருக்கு, 12 GB 16 GB வேரியன்ட்ல அவைலபிளாக இருக்கு. UFS 4.0ல 256 மட்டும் 512 GB variant கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம கிட்ட வந்த வேரியன்ட் பார்த்தீங்கன்னா 512 GB variant. இதில் பார்த்தீங்கன்னா 16 GB RAM இருக்கு. ட்ரினிட்டி இன்ஜின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இன்ஜின் யூஸ் பண்ணி இவங்க வந்து சாஃப்ட்வேர் ப்ராசஸிங் ப்ளஸ் ஹார்ட்வேர் எல்லாமே சேர்த்து வச்சு பெர்ஃபார்மன்ஸை நல்லா பூஸ்ட் பண்ணி டியூன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எந்த அப்ளிகேஷனுக்கு எந்த மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ் வேணும் அப்படிங்கிறத பர்ஃபெக்டாக நிர்ணயிச்சு உங்களுக்கு அந்த அளவுக்கு குவாலிட்டியான பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குது. வேப்பர் சேம்பர் கூலிங் டெக்னாலஜி மூலமாக மொபைல் ஃபோனை நீங்கள் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் தொடர்ந்து நீங்கள் வச்சு ஹை இன்டென்சிட்டி கேம் நீங்கள் விளாண்டாலும் உங்கள் கையில் வந்து ஹீட் ஃபீல் ஆகவே இல்லை. அவ்வளோத்துக்கு ஒரு கூலான மொபைல் ஃபோன், அருமையான பெர்ஃபார்மன்ஸ், டிபெண்டபிளான பெர்ஃபார்மன்ஸ். கேமிங்கே அவ்வளோத்துக்கு பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அன்றாட நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய எந்த அப்ளிகேஷனும் பார்த்தீங்கன்னா நான் வந்து கிட்டத்தட்ட 12 அப்ளிகேஷன் பேக்ரவுண்ட் ரன் பண்ணி பார்த்துட்டேன். எங்கேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேக் கிடையாது. உங்களுக்கு மல்டி டாஸ்கிங் சூப்பராக இருக்குது. மெமரியில் வந்து எந்த அப்ளிகேஷனையும் கில் ஆகலை. கேமர்ஸ்க்காக இருக்கட்டும் இல்லை நார்மல் யூசர்ஸாக இருக்கட்டும் எல்லாருக்கும் பர்ஃபெக்டான ஆப்டிமைசேஷன் இந்த மொபைல் ஃபோனில் பண்ணியிருக்காங்க. வைஃபை 7 இருக்குது, ப்ளூடூத் 5.4 கொடுத்துருக்காங்க, எல்லா சென்சரும் இருக்குது, NFC இருக்குது, L1 Y1க்கான சப்போர்ட் இருக்குது. ஸோ பெர்ஃபார்மன்ஸில் உண்மையிலே சொல்கிறேன், இதில் குறை சொல்கிறதுக்கு எந்த விஷயமும் கிடையாது. கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சாலும் பெர்ஃபார்மன்ஸில் டாப் டக்கர் OnePlus 12. இதில் சாஃப்ட்வேர் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்ட்ராய்டு 14 மேலே ரன் ஆகிட்டு இருக்கிறது. ஆக்சிஜன் OS 14 skin. இந்த ஆக்சிஜன் OSன்னு அவங்க சொன்னாலும் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இது வந்து கலர் OSோட அவங்க மெர்ஜ் பண்ணி பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. பட் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா எந்த விதமான ப்ளோட்வேரும் கிடையாது, எக்ஸ்ட்ரா ஆட்ஸ் எங்கேயுமே கிடையாது. சாம்சங்கனுடைய ஹை எண்ட் மொபைல் ஃபோன்ஸ் 1.5 லட்ச ரூபா போட்டு நீங்கள் மொபைல் ஃபோன் வாங்கினாலும் அதுலேயும் ஆட் வரும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஆடெல்லாம் எதுவுமே கிடையாது. தேவையில்லாத அப்ளிகேஷன் ஒன்று கூட கிடையாது. விஷுவல் டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கிளீனாக இருக்கு. ஒரு சில பக்ஸ் இருக்க தான் செய்யுது. பர்ஃபெக்டான ஒரு UI Android உலகத்தில் இன்னுமே கிடையாது தான். பட் இருக்கிற UI எல்லாம் வச்சு கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ எனக்கு இந்த மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் UI super ஃபாஸ்ட்டாக இருக்குது, நல்லா அருமையாக ஒர்க் ஆகுது. ப்ராக்டிக்கலாக ஒருத்தர் யூஸ் பண்ணுறதுக்கு எங்கேயுமே அவங்களுக்கு தடங்கள் கொடுக்காம க்ளீனான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு கொடுக்குது. பேட்டரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ புரியுது ஏன் வந்து வெயிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, திக்னஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. 5400 mAhக்கான பேட்டரி, டூயல் பேட்டரி சிஸ்டம் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டரி நம்ம சார்ஜ் பண்ணுறதுக்கு பாக்ஸுக்குள்ள வயர்டு சார்ஜிங் மெக்கானிசமே 100 வாட்டுக்கான சார்ஜர் இருக்கு. வயர்லெஸ் சார்ஜிங்கான சப்போர்ட்டும் ஃபைனலி வந்துருச்சுப்பா. ஏன்னா என்கிட்ட எங்க கிடக்குந்தா இந்த OnePlusனுடைய இந்த சார்ஜர் 50 வாட் சார்ஜர் வந்து ரொம்ப நாளாக சும்மாவே டெஸ்கில் கிடக்கு. ஃபைனலாக இதை நான் இங்கே வச்சு இப்படி நான் இதை கனெக்ட் பண்ணி, ஆஹா எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது பார்த்தீங்களா. இதை நம்ம கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த சார்ஜருக்கு நம்ம வேலை கொடுத்தாச்சு. அருமையாக சூப்பராக ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆகுது 50 வாட் ஸ்பீடில். ஸோ இது தவிர உங்களுக்கு ரிவர்ஸ் வயர்லெஸ் சார்ஜிங்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. ஃபுல் சார்ஜ் ஆகிறதுக்கு 20 to 25 மினிட்ஸ்க்குள்ளே ஃபுல் சார்ஜ் ஆயிருது. ஆனால் ஒன்ஸ் சார்ஜ் ஆயிடுச்சு அப்படின்னா 5400 mAhக்கான பேட்டரிங்க. ஸ்னாப் டிராகன் 8 Gen 3 resource optimisation செம்மையாக ஒர்க் ஆகுது. 1.5 நாள் வரைக்கும் தாக்கு பிடிக்குது. ரெண்டாவது நாள் எண்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5% 6% பேட்டரியோட நீங்கள் நாளை முடிக்கிற அளவுக்கு அருமையான பேட்டரி லைஃப் உங்களுக்கு கொடுக்குது. ஸோ ஓவராலாக நம்ம பார்க்குறப்போ இந்த மொபைல் ஃபோனுடைய பெர்ஃபார்மன்ஸ் எனக்கு எல்லா விதத்திலையும் திருப்திகரமாக இருக்குது. கேமராலையும் நீங்கள் மற்ற மொபைல் ஃபோனை கம்பேர் பண்ணாமல் இதை மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஓகே நல்லா தான் இருக்குன்னு சொல்லுவீங்க. பட் இதுக்கு முன்னாடி வந்து OnePlus 11 compare பண்ணுறப்போ சூப்பராக இருக்குன்னு கூட சொல்லலாம். நம்ம விலை பார்த்தோம் அப்படின்னா 12 GB RAM கொண்ட அப்புறம் 256 GB internal storage கொண்ட வேரியண்ட்டுடைய விலை வந்து 64,999. கொஞ்சம் பேங்க் டிஸ்கவுண்ட்லாம் போட்டு 2000 நீங்கள் குறைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா இந்த டாப் எண்ட் வேரியன்ட், நம்ம கிட்ட இருக்க top end variant 16 GB RAM 512 GB storage வேரியண்ட்டுடைய விலை பார்த்தீங்க அப்படின்னா 69,999, 70,000 ரூபா. ஸோ இந்த விலைக்கு இது வந்து ஃப்ளாக்ஷிப் விலைக்கு கொண்டு போயிட்டாங்க. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஃப்ளாக்ஷிப்பை கொண்டு வந்துட்டாங்க. டிசைனாக இருக்கட்டும், டிஸ்பிளேயாக இருக்கட்டும், பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், பேட்டரியாக இருக்கட்டும், சாஃப்ட்வேராக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்ஷிப் தரத்தில் இருக்குது. கேமரா மட்டும் ஃப்ளாக்ஷிப் கில்லர் தரத்தில் இருக்கு. ஸோ நீங்கள் OnePlus 12 mobile phone நீங்கள் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ நீங்கள் பார்த்ததுக்கப்புறமா இந்த மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய ப்ளஸ் மைனஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி நீங்கள் முடிவு எடுக்கிறதுக்கு இந்த வீடியோ ஹெல்ப் பண்ணுச்சுன்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அடுத்த பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.
Get it, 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 get it.